கதிர் ரொம்ப சின்னதாக இருக்குல்ல, இதுதான் நாட்டு கம்பு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். ஸோ இந்த கம்பு தான் வந்து சாப்பிட்றதுக்கு உகந்தது. அந்த நான் மொட்டை கம்பு சொன்னல, அந்த கம்புமே நீங்கள் சாப்பிட்லாம், அது சாப்பிடக்கூடாது அப்படின்லாம் இல்லை. ஆனால் கம்பேரிட்டிவ்லி எதில் சத்துக்கள் அதிகமாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அந்த நாட்டு கம்புல தான் சத்துக்கள் அதிகமாக இருக்குது. இது வந்து ரொம்ப சின்ன சின்னதாக இருக்கும் கதிர். அந்த மொட்டை கம்பு வந்து ரொம்ப பெருசு பெருசாக வைக்கும். ஸோ அதை பார்த்து ஈஸியாக உங்களால் கண்டுபிடிச்சிக்க முடியும். நீங்கள் ஒரு வேளை கம்பை சாப்பிட போகிறீங்க அப்படின்னா, ஒரு வேளை இல்லை, கண்டிப்பாக நீங்கள் கம்பு சாப்பிடுங்க. கம்பில் நிறைய சத்துக்கள் இருக்குது. ஸோ உங்களுக்கு கம்புகள் சாப்பிட ஆசை இருக்குது அப்படின்னா நீங்கள் நாட்டு கம்பை வாங்கி சாப்பிடுங்க. அதுதான் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்மளுடைய பேஜ்லுமே நம்ம வந்து நல்ல நாட்டு கம்புல, தரமான நாட்டு கம்புல விற்பனை பண்ணிகிட்டு இருக்கோம். உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிய நம்பரை கான்டாக்ட் பண்ணி உங்களுக்கு வந்து வாங்கிக்கிங்க. என்னோடய வெப்சைட் லிங்க்குமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அந்த வெப்சைட்டில் போயுமே நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். ஸோ நாட்டுக்கம்பு சாப்பிடுங்க, அது உங்களுக்கு நிறைய சத்துக்களை கொடுக்கும். நாட்டுக்கம்பு ரொம்பவுமே நல்லது. இதே போல் அக்ரிகல்ச்சர் ரிலேட்டடான வீடியோஸ் பார்க்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்மளை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் அப்படின்னு செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க.